அண்ணா அண்ணா இப்படி வந்துருங்க. அண்ணா தம்பி போ போ தம்பி போ.
முத்துப்பட்டி பின்னாடி வந்துரு, பூரா கேமரா மறைக்குது.
அம்மா அக்கா அக்கா அப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, நீங்களா வந்துருங்க.
நீங்க இங்கிட்ட வந்துருங்க, இங்கிட்ட வாங்க, அவங்க பேசுறாங்க, இங்கிட்ட வாங்க, இங்கிட்ட வாங்க. அக்கா உட்காருங்க, இல்லாட்டி இங்கிட்ட வாங்க, கேமரா மறைக்குது, இங்கிட்ட வாங்க.
அண்ணா ராஜ்குமார் நீ வந்து தள்ளி வந்துருங்க.
எல்லாரும்
நீ நின்று நின்று விடுங்க.
எங்க போடுறீங்க?
இருங்க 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 இருங்க. இதெல்லாம் எடுத்தாதான் வந்துடும்.
கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காரு.
எங்க இருக்காப்ல இது?
நெரிக்காதீங்க நெரிக்காதீங்க.
அண்ணா கொஞ்சம் நவுந்தாதான் எல்லாம் எடுக்க முடியும். தெரியாமலாம் இருக்கு. கொஞ்சம் இப்படி வந்து ராஜ்குமார் இப்படி வந்து
மாட்டு கூட ஏறிக்கலாம் நீங்க மாட்டு.
இவங்க யார் இவங்களாம்? அண்ணா
வாங்க
ஐயா ஐயா ஐயா
தம்பி, கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு சேர் எடுத்து அங்கே எடுத்து ரெண்டு சேர்
ராஜ்குமாரா ராஜ்குமார் கொஞ்சம் நீ நவுந்துரு. இல்ல பின்னாடி பின்னாடி போங்க.
ராஜ்குமார் நீங்க அங்கிட்டு போயிருங்க, இல்லாட்டி இங்கிட்டு வாங்க.
தலைவர் தலைவர் தலைவர்.
அங்கிட்டு தலைவர் இருக்காங்க, நீங்க அப்படி போயிட்டு அங்கிட்டு போங்கண்ணே. சேர் போடுங்க.
தாங்க தாங்க தாங்க.
பேசிட்டீங்களா?
மாரி செல்வராஜ் அண்ணன் தாசில்தார் மாரி
இல்ல வரல,
வரல, போன்ல பேசுறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் அப்படியே வந்துருங்க எல்லாரும்.
ஐயா
போக முடியாதுங்க, இங்க போக முடியாதுங்கன்ற அப்புறம் போக இடம் இருந்தா தானே போக முடியும். எங்கிட்டு போய் நிப்பீங்க? அங்கிட்ட நிக்கிற கூட இடம் இல்லை.
கொடுங்க இப்ப தேவையில்லை.
தம்பி அப்படி போயிருங்க, அப்படி போயிருங்க.
இப்ப மாவட்ட செயலர்
மீடியா மீடியா எடுத்துட்டு நீங்க போயிடுங்க.
நீங்க உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. நீங்க உட்காருங்க. இல்ல நீங்க உட்காருங்க, உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
ஆ
பஸ் கொஞ்சம் பின்னால வாங்க, உங்க செல்லு தான் தெரியுது.
அக்கா கொஞ்சம் பின்னாடி வாங்களா?
இதுக்கு மேல நான் எங்க
அம்மாவா?
அம்மா
ஏய், கையை கையை.
சித்தா மருத்துவமனை அதில் அந்த அம்மா ஒர்க் பண்ணுறாங்க பாப்பா.
என்ன வீடியோவை ஆன் பண்ண சும்மா வச்சு நின்றுக்கிற?
ம்
என்ன நீ?
ம் நீங்கள் உள்ள டாக்டரை பார்த்துட்டு வெளியே வரும்போது ஆளை காணோம்.
யாரும் வீடியோ வீடியோ இருக்காங்க.
எடுங்க எடுங்க எடுங்க.
இல்லை இல்லை,
அண்ணா அண்ணா இருங்க இருங்க, வேணாம்.
வேற இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ, நடந்தது தான் சொல்ல போகிறாங்க.
அக்கா இங்கே ஒன்றும், அக்கா நீங்கள் பின்னாடி போங்க, நான் சொல்கிறேன் போங்க.
விட மாட்டாங்க.
அந்த எடுத்தவங்க யாரோ ஒரு தேர்ட் பர்சன் எடுத்துட்டு
ஏன் யாரும் சொல்லி என்ன விட மாட்டேங்கிறீங்களா? இல்லை கேட்குறேன்.
இந்த இடத்துல போக முடியாது நீங்கள்.
ஒரு இன்சிடென்ட் நடந்த சொல்கிறாங்களா?
இதுல நிக்கிறேன், அவங்க நிற்காங்க, நான் அதில் நிற்கிறேன். நான் நிற்காம யார் நிற்க முடியும்?